அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த குத்து வரிசை குந்தா மாஞ்சா என்னும் குத்து வரிசையில் முதல் பாடம் நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது இன்றைக்கி இரண்டாவது பாடம். இந்த பயிற்சிக்காக தான் இதை போடுறது. இந்த பயிற்சி பண்ணுற சின்னவங்களோ பெரியவங்களோ அப்படி தான் கணக்கு இல்லை பயிற்சி. அதுவும் கேர்ள்ஸ் பொம்பளை பசங்க கற்றுக்கிறது தான் இன்றைக்கி தரமாகவும் இருக்கும். அந்த கற்றுக்கினா அவங்களுக்கு மன தெளிவும் இருக்கும். அதனால் இது பாரம்பரிய நம்மளுடைய கோர்வை பாடம். இப்போ இந்த இரண்டாவது பாடத்தை நம்ம பார்க்கோம். அதுக்கு விளக்கம் அடுத்தாப்புல நாங்கள் கொடுக்குறோம். ஒன் ஸ்டெப் திருப்பம் குருவணக்கம். ஓகே, ஒன் ஸ்டெப் ஓகே. இந்த இரண்டாவது பாடத்தில் எத்தனை அடிமுறை எத்தனை அடி வருது அப்படின்றதுக்காக ஒன்று ஒன்றா செஞ்சு அதை எண்ணி எத்தனை அடி வருதுன்னு பார்த்து அதை பதிவு பண்ணிக்கும். அப்புறம் பயிற்சி பண்ணுறது ஈஸியாக இருக்கும், நல்லா பண்ணலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ம் ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு ம் கட்டி இந்த பக்கம் போனால் இந்த பக்கம் சரி கட்டி வா. ம் சமநிலை. இந்த இரண்டாவது பாடத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது. தாக்கு முறை, தடுக்கு முறை பிரிவுகள் இருக்குது. ஆனால் அதில் சில ஏதோ ஒன்று ஒரு ரெண்டு பிரிவை நான் செஞ்சு காட்டுறேன், இதை கவனிக்கும்.
அதான் இதுதான் நின்ன நிலையே நம்ம அரைக்கி இந்த ப கட்டுமுறை. அரைக்கினா கட்ட வேண்டியதில்லை, நம்ம அந்த வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி வரக்குள்ளேயே நம்ம ஒதுங்கிடணும். மறுபடியும் ஆமாம் டக்குன்னு இப்போ திரும்பி வரும். அப்போ இவங்களை எந்த வாரத்தில் நம்ம இவங்களை வந்து தாக்குறதுக்கு வசம் இருக்கு. கட்டு. இப்போ இதை வெயிட்டு வெயிட்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணாங்க, இதை பிரித்து விட்டு நம்மளை தாக்குவாங்க. இந்த பக்கம் ஆ ஆ பிரித்து தாக்குனாங்கன்னா அரைக்கி கட்டுறோம், காலை எடுக்கலை, அரைக்கி கட்டுறோம். இப்போ தட்டிட்டு வரும்போது பிளாக்கு பதை. ஆ ரைட்டு. இதுதான். வணக்கம். இந்த பாடத்தை ஒவ்வொரு பாடத்தையும் நிறைய பயிற்சி நிறைய பயிற்சி பண்ண பண்ண அதுக்கு மேல்பட்டு தான் பெண்கள் பசங்களுக்கு நம்ம இதெல்லாம் கற்றுக் கொடுத்தோம்னாக்கா அவங்க தற்காப்புக்காக இது நிறைய பயன்படும். இந்த காலால் உதைக்கிறது போகிற எல்லாத்துலேயுமே அதில் வந்து அதில் சில மறைமுகமான ஒரு தாக்குதல், மறைமுகமான தடுத்துதல், மறைமுகமாக தற்காத்து கொள்வது, இது அனைத்தும் இந்த குத்து வரிசையில் இருக்குது. இதை திரும்ப திரும்ப பார்க்கணும், பொறுமையாக நிதானமாக பார்த்து அதை பயிற்சி பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு அப்போ தான் புரியும். நன்றி, வணக்கம்.